ஸோ அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்க திடீர்னு ஒரு யோசனை வருது அங்கே நம்ம ரக்குக்கு. இந்த ஃபாக்ஸை பார்த்தோன்னே எனக்கு ஒன்று தோணுது அப்படின்னு சொல்ல, என்னது? எனக்கு கொடுத்துருக்க டாஸ்க்குக்கு நான் என்ன ஸ்கெட்ச் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்ல, கண்டிப்பாக நான் ஃபாக்ஸை தான் பண்ண போகிறேன். இந்த ஃபாக்ஸு டாயை பார்த்தோன்னே தான் எனக்கு தோணுது, கண்டிப்பாக நான் இது தான் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, ம் ஆமாம் உனக்கு பிடிச்சது நீ பண்ணுன்னு சொல்ல, அப்பா இப்போ தான் எனக்கு பெட்டரான ஒரு ஃபீலிங் கிடச்சிருக்கு, எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, அதுக்குள்ளே இவங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு. அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து இவங்களை முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே நின்றுப்பா. அது யாருன்னு நமக்கு அப்போ காட்டல. ஸோ அதுக்கப்புறம் இவங்களுக்கான ஃபுட்டு வர ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக சாப்பிட்றது, ஊட்டி ஊட்டி விட்டுக்கிறது. அங்கே ஐஸ்கிரீம்ஸ்லாம் இருக்குது, இந்தா நீ சாப்பிடுன்னு சொல்லி இவன் ஊட்டி விட, அடுத்து இந்த ஃபாக்ஸுக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறதுன்னு இப்படியே இவங்களோட மூமெண்ட்டும் ரொம்ப ஹாப்பியாக போகுது. அப்படியே கூலாக ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்க, அதுக்கப்புறம் ஒரு வழியாக இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு பேக் சைட் மட்டும்தான் தெரியுது. அந்த பொண்ணை பார்த்தோன்னே அப்படியே அங்கே ரக்கோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. ஆக்சுவலி அவனுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் மியூ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்க, அந்த பொண்ணு மெல்ல மெல்ல அப்படியே திரும்புறா. ஆக்சுவலி அவள் உண்மையாகவே மியூ தான், கரெக்டாக தான் இவன் கெஸ் பண்ணியிருக்கான். பேக் சைடை பார்த்தோன்னே அவள் சிரிச்சுக்கிட்டே அப்படியே பார்க்க, ம் உண்மையாகவே நீ ஃபா கூட தான் டேட்டிங்கில் இருக்கியா? நான் கூட இது ரூமர்னு நினச்சேன், உண்மையாகவே நீ டேட்டிங்கில் தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவள் பார்த்துட்டே நிற்கிறா. ரக் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டில் இருக்க அவள் அப்படியே தலையாட்டிட்டு ஒரு செகண்ட் முறைச்சிக்கிட்டே இருக்கா. அப்புறம் இன்னும் நீ அதே மாதிரி தான் இருக்க போல இருக்கு, கொஞ்சம் கூட மாறவே இல்லையா, யார்கிட்டயும் நோ சொல்லவே மாட்டே அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, ஃபாக் இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குது. சரி ஓகே, இதை சீரியஸ் எல்லாம் எடுத்துக்காத, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சரியா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மியூ அந்த பக்கம் போயிட்டா. பட் ராக்குக்கு தான் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. வேறு பக்கம் போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்க, நம்ம ஃபிஷ்ஷுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க போகலாமா அப்படிங்கிற மாதிரி ராக் தான் சொல்கிறான். ஆனால் அவன் வந்து ஜாலியாக இல்லை, அவன் ஃபேஸ் மாறி இருக்குங்கிறது ஃபானாலையும் புரிஞ்சிக்க முடியுது. டக்குன்னு அவன் போனதுக்கப்புறம் ஃபா அப்படி யோசிச்சுட்டே அவன் பின்னாடியே போகிறான். ஏதாவது என்கிட்ட நீ சொல்லணும்னு நினச்சேன்னா சொல்லலாம், இல்லை இப்போ நீ ரெடியாக இல்லைனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ எப்போ வேணாலும் சொல்லலாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல, அது அந்த மாதிரி கிடையாது நான் நான் அப்படின்னு சொல்லி ராக்கி ஏதோ யோசிக்கிறான். அந்த பொண்ணு பார்த்தோம்ல, அவள் பேர் மியூ அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அந்த பொண்ணு எனக்கு முன்னாடியே தெரிஞ்ச பொண்ணு தான், ஸ்கூல்லேருந்து என் கூட ஒன்றா தான் படிச்சுக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவள் என்னோட எக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்கிறான். அதாவது ஸ்கூலில் ஒன்றா படித்தாங்கல்ல அந்த பொண்ணு இவங்க ஃப்ரெண்டு போல், ஸோ இப்போ காலேஜில் இவங்க கூட தான் படிச்சிட்ருக்கா. அவளுக்கு பர்த்டே அன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறக்காக கேக்லாம் கட் பண்ணுறக்காக எல்லா ஸோ ரக்கு வந்து ஸ்கூலில் அவன் ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாம் சேர்ந்து தான் இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. சீக்கிரம் ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு எல்லோரும் சுற்றி அப்படின்னு நின்று பாட்டு பாடிட்டு இருக்கா. அந்த பொண்ணு அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. உனக்காக இந்த கேக்கை நானே ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லி பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு நீ இதில் என்ன வேணாலும் விஷ் பண்ணிக்கோ, உனக்கு என்ன தோணுதோ விஷ் பண்ணிக்கன்னு சொல்ல அந்த பொண்ணு கண்ணை மூடி அப்படியே விஷ் பண்ணிகிட்டே இருக்கா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு எல்லாரும் அவசரப்படுத்த அவள் அப்படியே அமைதியாக ரொம்ப நேரம் விஷ் பண்ணிக்கிட்டே இருக்கா. ரக்கு எப்படா முடிப்பா, எப்போதான் கேக் சாப்பிட்லாங்கிற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, ஏய் என்னது விஷ் பண்ணுறதுக்கு இவ்வளோ லாங்காக டைம் எடுத்துக்கிறேன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு வேறு ஓட்டிகிட்டே இருக்கா. என்ன இந்த டைமாவது நீ யார்ட்டையாவது நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு விஷ் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவளும் தலையாட்டிகிட்டே இருக்க, என்ன சொல்ல போகிறாளுங்கிற மாதிரி அமைதியாக இருக்குது. அப்படியே ரக் அவனை பார்த்துட்டே இருக்க, I like you rock, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணிட்டா. ஸோ ப்ரப்போஸ் பண்ணோன்னே என்ன பண்ணுறதுனே புரியாமல் அப்படியே ரக் பார்த்துட்டே இருக்க, என்னோட பாய் ஃப்ரெண்டாக நீ இருப்பியா அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. நம்ம ரக்கு தான் யாருக்குமே நோ சொல்ல மாட்டானே, என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கும் புரியல. எல்லாரும் சுற்றி எஸ் சொல்லு எஸ் சொல்லுன்னு வேற கிளாப் கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாரையும் பார்க்க அந்த பொண்ணுக்கிட்ட நோன்னு சொல்ல முடியாது, அதனால ம் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டான். சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் ரக்குக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நல்ல வேளை நீ நோ சொல்லிடுவியோன்னு பயந்துட்டே இருந்தேன்னு சொல்ல, எனக்கு நோ சொல்லணும்னு தான் ஆசை, ஆனால் கண்டிப்பாக நான் நோ சொல்லலை, நான் எஸ் தான் சொன்னேன். ஏன்னா நான் அவ்வளோ ஈஸியாக எல்லாரும் முன்னாடியும் அந்த பொண்ணை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச முடியாதுல்ல. ஸோ அதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட நான் ஓகே அவள் ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எஸ் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் நோ சொல்லாமல் இருந்தாலும் நான் ஹானஸ்ட்டாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்ல, என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நீ அவளை ரிஜெக்ட் பண்ணால் எல்லாரும் முன்னாடியும் கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக தான் நீ எஸ் சொல்லியிருக்க, ஓகேவான்னு சொல்ல, ஆமாம் ஆனால் அவள் தான் என்னை பிரேக்கப் பண்ணிட்டா அப்படின்னு ரக் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஃபாக் அதை கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு புரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவள் தான் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டா, மறுபடியும் என்னோடய ஃப்ரெண்டாவது என் கூட இரு அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அவள் என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறா. ஒரே காலேஜில் தான் நாங்கள் படிக்கிறோம், இருந்தாலும் அவள் இந்த காலேஜாக இருந்தாலும் அவள் என்னை பார்க்கவே மாட்டா, என்கிட்ட எப்பயுமே அவள் பேசுகிறதும் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்ல, ஓ நீ இன்னும் அதை நினச்சி கவலைப்படுறியான்னு சொல்ல, ஆமாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரக் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ஃபாக்கு புரியுது அவனோட கேரக்டர், அவன் எப்பயுமே ரொம்ப ஃபீல் பண்ணுவான், யார்கிட்டையும் நோ சொல்ல மாட்டான்னு எல்லாம் தெரியும்ல. நீ இந்த மாதிரி கில்ட்டியாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது, இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத. இம்பார்ட்டனாக நீ புரிஞ்சிக்க வேண்டியது என்ன தெரியுமா, நீ முதல்ல உன்னை நீ மன்னிச்சிரு, உன் மனசில் என்ன இருக்கோ அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி பழகு, அது ஈஸியாக இருக்கும் உனக்கு. உன்னோட அந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியே வரக்கு அதான் உனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் ஃபா. உன்னோட ஃபீலிங்ஸை முதல்ல நீ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணு, கண்டிப்பாக அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ, அப்போ தான் அடுத்தவங்க கிட்ட நீ சொல்ல முடியும், இதில் தப்பு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். நீ ஏதாவது ஃபீல் பண்ணனா அதை வெளியே சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்தவங்க அதை தப்பாக புரிஞ்சுப்பாங்கன்னு நீ முதல்ல நினைக்காத, கண்டிப்பாக நீ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆயிடுவ அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல, ம் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, thank you so much ஃபா அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் உங்கள் கூட இருக்கும்போது நான் எவ்வளோ பெட்டராக இருக்கேன்னு தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எதை பற்றி நான் கவலைப்பட்டதே இல்லை, உங்கள் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, நீ எப்படியாவது ஃபீல் பண்ணால் கூட என்கிட்ட வந்து எப்பயுமே பேசு, நான் ஒரு குட் லிசனர், நீ என்ன சொன்னாலும் கேட்பேங்கிற மாதிரி இருக்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, மற்றவங்களாம் உங்களை பற்றி சொன்னதை வச்சு நான் உங்களை பார்க்கும்போது ரொம்ப ஸ்கேரியான ஒரு பர்சனாக நினச்சேன். அதாவது யார்கிட்டையுமே ஒரு மாதிரி கேர் பண்ணுற மாதிரி இருக்க மாட்டீங்க, எல்லார்ட்டையுமே நீங்கள் வந்து சண்டை போடுவீங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் உங்களை மீட் பண்ணப்போ கூட நான் ரொம்ப பயந்து போனேன், ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. மற்றவங்களும் உங்களை பற்றி ரொம்ப டெரரான ஒரு கேரக்டராக சொன்னாங்களேன்னு. ஆனால் இதுக்கப்புறம் தான் புரியுது நீங்கள் எவ்வளோ சாஃப்டான ஒரு பர்சன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் என்கிட்ட எவ்வளோ கைண்டாக இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் எனக்கு இதை நினைக்கும் போது, ரொம்ப சாஃப்டான ஒரு பர்சன் தான் நீங்கள், உங்களை பற்றி இப்படி பயங்கரமாக ஒரு பில்டப் பண்ணி வச்சுருக்கானுங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, அதை கேட்கும்போது ஃபாக்கே ஒரு மாதிரி சிரிப்பு சிரிப்பாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயாச்சு. ரொம்ப thanks எனக்காக ஜூக்கு வந்ததுன்னு சொல்லி மெசேஜ் டைப் பண்ணுறா ரக்கு. ஆனால் அதை சென்ட் பண்ணல, வேண்டாம் தப்பாக இருக்கும்னு சொல்லி டைப் பண்ண மெசேஜை மறுபடியும் அப்படியே அழிச்சிட்டான். அப்புறம் ரொம்ப thanks என்கிட்ட நான் என்னை பற்றி கேட்டதுக்கு அப்படிங்கிற மாதிரி அதையும் டைப் பண்ணுறான். அதையும் அவனுக்கு அனுப்புறதுக்கு மனசு வரல, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதையும் டெலீட் பண்ணிட்டான். Have a good night ஃபா அப்படின்னு சொல்லி குட் நைட்டு மட்டும் அனுப்பியிருக்கான். அதை பார்த்துட்டு ஃபா அப்படியே சிரிச்சிட்டு உடனே லைட்டாக சாருக்கு வைக்க வந்துடுச்சு. குட் நைட் நாட்டி பேப் அப்படின்னு சொல்லி அனுப்ப அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி ரக்குக்கு சிரிப்பு வந்துடுச்சு. சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்த நாள் கிளாஸில் எல்லாரும் சேர்ந்து அந்த you know card விளையாண்டுட்டு இருக்காங்க. பக்கத்து டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பையனை கடன் வாங்கிட்டு வந்து விளையாண்டுருப்பாங்களாட்டு இருக்குது. எல்லாரும் மாற்றி மாற்றி விளையாடுறாங்க. அந்த பையன் சும்மா எல்லாரையும் தோக்கடிச்சு வின் பண்ணிடுவான் போல. சுற்றி சுற்றி பார்த்தா அவன் தான் எல்லாத்துலேயுமே வின் பண்ணிட்டு இருக்கான். ஏண்டா என்னடா நீயே எப்போ பார்த்தாலும் வின் பண்ணிட்டே இருக்க, எரும மாடு டைப்பு நல்லா பாரு ரிவர்ஸ் கார்டை போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி ஜாய் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கா. இப்படியே மாற்றி மாற்றி இவங்க எல்லாம் கார்டில் அப்படியே விளையாண்டுட்டே இருக்க, ராக்கி இந்த டைம் நான் ட்ரை பண்ணுறேன் பாரு, நான் தான் எல்லாருக்கும் கார்டு கொடுக்க போகிறேன்னு அவனும் ட்ரை பண்ணுறான். பட் சுத்தமாக அவனாலையும் வின் பண்ணவே முடியல. எல்லாரும் கம்மியாக தோத்தா அவன் தான் இருக்கலே அதிக டைம் தோற்று போனவனாட்டம் இருக்கு. நான் தோற்று போட்டேன்டா அப்படின்னு சொல்ல, ஏண்டா இவனை பார்த்து பார்த்து எங்கேருந்துடா பிடிச்ச, பக்கத்து டிபார்ட்மெண்ட்லேருந்து கடன் வாங்கிட்டு வந்துடா அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கான் ரக்கு. ஏன்டா இப்படி பண்ணுறங்கிற மாதிரி லீ அவனை ஓட்டிகிட்டு இருக்க. இவனுங்கெல்லாம் விளையாடுறேங்கிற பேரில் எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரக்கத்தான் எல்லாரும் ஓடிட்டே இருக்காங்க. அசிங்கமா இல்லையா தோத்துக்கிட்டே இருக்குன்னு. சரி சரி ஓகே ஓகே நான் முதல்ல ஃபாக்கிட்ட மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லி ஃபாக்கு மெசேஜ் பண்ணலான்னு போகிறான். நீ எங்கே இருக்கேன்னு சொல்ல, நான் லைப்ரரியில் வந்து கார்டு விளையாண்டுட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்ல, சரி எனக்கும் கிளாஸ் முடிஞ்சது நான் வரேன்னு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான் ஃபாவும். திடீர்னு பார்த்தா மியூ அங்கே வரா. ஏ அது மியூ தானடா அப்படிங்கிற மாதிரி ஜாய் பார்க்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது ரக்குக்கு. கரெக்டாக மியூ வந்து ரக்கிட்ட தான் வரா. ரக் உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், என் கூட வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவள் கூப்பிடுறா. ரக்குக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு. சரி ஓகே இதோ வரேன் அப்படின்னு சொல்ல, ஐயையோன்னு இவங்க எல்லாருக்கும் ரொம்ப பதட்டமாக இருக்குது. என்னடா இவ பாட்டுக்கு போகிறா, ஏய் நீ எதுக்கு போகிற, உனக்கு வேணும்னா போகாத அப்படிங்கிற மாதிரி ஜாய் சொல்ல, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன், இதோ நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ரக்கும் போயிட்டான். ரக் போனதுக்கப்புறம் இவங்களுக்கு தான் பதட்டமாக இருக்குது. ஏ அவன் தனியாக வேற போகிறானே என்னாச்சோ தெரில, நம்மளும் போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்க, அதெல்லாம் வேணாம், அவன் என்ன சொன்னான், அதெல்லாம் வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, அவன் தான் வேணான்னு சொல்லிட்டான்ல, விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் அமைதியாக இருக்காங்க. பட் பதட்டமாக இருக்குது, அவன் வேறு இப்படி போகிறான், என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சேம் டைம் அடுத்து அங்கேருந்து அப்படியே நம்ம ஃபாவரான், நானும் லைப்ரரியில் தான் வந்துட்டுருக்கேன் உன்னை பார்க்கறதுக்குன்னு மெசேஜ் பண்ணிவிட்டு அப்படியே லைப்ரரி கிட்டே வந்துகிட்டே இருக்கான். அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே ஓ வருவான் போல், அப்படியே வந்துக்கிட்டே இருக்க கரெக்டாக அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட வரும்போது சரி ஹக் பண்ணிக்கோன்னு சொல்லி அப்படியே மியூ வந்து ரக்கா ஹக் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்த்தோன்னே அப்படியே ஃபா ஒரு செகண்ட் நின்றுட்டான். அவன் நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்க பின்னாடி இருந்து ஓ பையன் வந்து யாருன்னு தெரியுமா அந்த பொண்ணு, அவனோட எக்ஸ் லவர். ம் இப்போ இது எனக்கு சர்ப்ரைஸ் ஆகலை, உனக்கு தான் சர்ப்ரைஸாக இருக்குமே, எப்படியோ அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட அவன் செட் ஆகிட்டான், ஸோ இதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக அவன்கிட்டேருந்து விலகி தான் இருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஓ அங்கே ஃபாவை பார்த்து ஓட்டிக்கிட்டே இருக்கான். அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஃபாக்கு. ஃபா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க ரக் அப்படியே திரும்பி பார்க்குறான். ஃபா அங்கே நிற்க, அங்கே பாரு அப்படிங்கிற மாதிரி மியூ தான் சொல்கிறா. திரும்பி பார்த்தா அங்கே அப்படியே நின்றுட்டு இருக்குது ஃபா. ஃபாவை பார்த்தோன்னே ராக் அப்படியே வேகமாக வரான். ஃபா நம்ம அங்கே போகலாமா அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சி வேக வேகமாக இழுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். ஒன்றுமே புரியல ஃபாக்கு. ஃபா அப்படியே அமைதியாக இருக்கா. அடப்பாவி சண்டை போடுவான்னு பார்த்தா இவனுக்கு ரெண்டு பேரும் சாப்பிட போகிறானுங்களேங்கிற மாதிரி ஓ அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் பாய் பாய்னு மியூக்கு பாய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் போக, ஏய் என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஓ அப்படியே போய் அந்த மியூ கிட்ட ஏதோ பேசுகிறான். மியூ எதுவுமே பேசாமல் முறைச்சிக்கிட்டே இருக்க சேம் டைம் இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்க கஃபேல உட்காந்துருக்காங்க. கோகோ ரொம்ப சூப்பராக இருக்குது தெரியுமா, உங்களுக்கு பிடிக்குமா, நீங்களும் குடிச்சு பாருங்கள், இதை குடிக்கும்போது ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, ம் நல்லா இருக்குன்னு சொல்ல, என்ன நடந்ததுன்னு கேட்கணுன்னு உங்களுக்கு ஆர்வமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். என்னதுங்கிற மாதிரி அப்படியே எதுவுமே பேசாமல் ஃபா அமைதியாக இருக்க, நீ என்கிட்ட சொல்லணும்னு இருந்தால் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, ம் சொல்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கங்கிறத அப்படியே காட்டுறாங்க. உன்கிட்ட நேற்று நான் ரூடாக நடந்துக்கிட்டதுக்கு I'm sorry, நான் வேணும்னு அந்த மாதிரி பண்ணலன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, அதை பற்றி எதுக்கு இப்போ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ரக் சொல்கிறான். நீ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பேசுகிறா. என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, என்னன்னு சொல்லு. அது அது என்னன்னா மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கலாமான்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ரக்குக்கு. அது வந்துன்னு சொல்ல, நீ என்ன சொல்ல போகிற, நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா எஸ்ன்னு எடுத்துக்கவா அப்படிங்கிற மாதிரி மியூ கேட்குறா. நீ மறுபடியும் என்கிட்ட வந்துருவீல அப்படின்னு சொல்லி கேட்க, சாரி அது சரியாக வரும்னு எனக்கு தோணலை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்க, நல்லது தான் ஃபைனலி நீ நோன்னு சொல்லிட்டு உன் வாயிலேருந்து இப்போ தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குது, நான் உன்கிட்ட வார்ன் பண்ணத்தான் இங்கே வந்தேன், உனக்கு தெரியுமா நான் உன்கிட்ட சொல்லணும்னு வந்தது இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவள் ஆரம்பிக்க, என்ன சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி ராக் அவனை பார்த்துட்டே இருக்க, அது வந்து நான் இப்போ எதுக்கு இங்கே வந்தேன்னு தெரியுமா, ஒருத்தர் சொல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக ஒரு ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறா. ஃப்ளாஷ்பேக்குக்குள்ளே ஒரு ஃப்ளாஷ்பேக்குப்பா.
மியூ யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு வரா. என்கிட்ட இப்போ கொஞ்சம் பணம் இல்லை, பணம் வந்தோடனே கண்டிப்பாக நான் தந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லி ஃபோனில் பேசிகிட்டே வந்துட்டுருக்க மியூன்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. அது யாருன்னு பார்த்தா நம்ம ஓ தான். உனக்கு பணம் தேவை இருக்கும் போல், நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டா அப்படிங்கிற மாதிரி ஓ வரான். நீ எதுக்கு எனக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மியூ கேட்டே இருக்க, நான் உனக்கு ஒரு வேலை சொல்லுவேன், அந்த வேலையை மட்டும் நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா நான் உனக்கு பணம் தரேன், ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது, ஈஸியான வேலை தான்னு சொல்ல, என்னது நீ டீரக்கோட எக்ஸ் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்காக ஒன்று நீ அவன்கிட்ட எனக்காக கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி அவன் பிரேக்கப் பண்ணும் ஃபாவை, அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி பார்க்க, நான் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மியூ கேட்குறா. நீ எனக்காக பண்ணுப்பா, ஏன் பண்ணணும்லாம் கேட்காத, நல்ல கேள்விதான், அதாவது அதுக்கான பதில் என்கிட்ட இல்லை, ஆனால் என் அம்மா யாருன்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி பேசுகிறான். நான் நினச்சா இந்த காலேஜில் என்ன வேணாலும் பண்ணலாம், அது உனக்கு தெரியும்ல ம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, நீ கண்டிப்பாக என் பேச்சு கேட்டு நடந்துக்கிட்டா உனக்கு நல்லது, அது உன் விருப்பம், நீ கரெக்டாக நடந்துக்கிறதும் நடக்காததும் சொல்லு, என்ன பண்ண போகிற, ஈஸியான ஒரு வேலை உனக்கு நான் கொடுத்துருக்கேன், அந்த வேலையை நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா நல்லாயிருக்கும், இல்லை உனக்கு பிரச்சனை தான் வேணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசிகிட்டே இருக்கான். சாய்ஸ் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இது எல்லா மேட்ரையும் அப்படியே சொல்லிட்டா மியூ. ஸோ இதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச வந்தேன். ஓ உங்களை பிரிக்கணுன்ட்டு நிறைய பிளான் பண்ணுறான். ஸோ பாஸ்டில் நடந்ததுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிரு, நான் அப்போ தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது, அதெல்லாம் என்னோட தப்பு தான், நான் எல்லாரும் முன்னாடியும் உங்ககிட்ட ஓகே சொல்லி கேட்டதும் தப்பு தான், எனக்கு தெரியல, நான் உன்னை ப்ரெஷர் பண்ணி தான் ஓகே சொல்ல வச்சேங்கிறது எனக்கு புரியல, நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணி தான் எஸ் சொல்ல வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம் சாரின்னு சொல்ல, இல்லை எனக்கு தெரியல, நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன், ஏன்னா என்னால் பிரேவாக உங்ககிட்ட நோ சொல்ல முடியல, எனக்கு உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது, என்னோட தப்பும் தானே, thanks, நீ எனக்காக ஹெல்ப் பண்ண வந்தில, ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, சரி ஓகே நீ என்னை ஹேட் பண்ணல, இப்போ வரைக்கும் என்னை ஃப்ரெண்டாக தானே நினைக்கிறேன்னு சொல்ல, எனக்கு உன் மேலே எந்த கோவமும் கிடையாதுன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. எனக்கும் உன் மேலே எந்த கோவமும் இல்லை, ஆக்சுவலி கோவப்பட வேண்டியது நீ தான், நீ ஏன் மேலே கோவம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு மியூ சொல்கிறான். நான் இங்கே வந்தது வெறும் இந்த ஓ சொன்னாங்கிறதுக்காக மட்டும் கிடையாது, உன்கிட்ட பேசணும், உனக்கு பேசுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, நல்ல வேளை நீ என்கிட்ட பேசிட்டியே, எனக்கும் ஹாப்பியாக இருக்குன்னு ராக் சொல்கிறான். இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ இந்த மாதிரி பண்ணதுக்கு ஓனை திட்டினா அதை பற்றி நீ கவலைப்படாத, அதை எப்படியே ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி ராக் சொல்கிறான். சரி ஓகே, நீ முனாஃபா கூட இருக்கும்போது மட்டும் ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது, நீ நீயாக இருக்க மாதிரி இருக்குது, ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மியூ சொல்ல, அடப்பாவி இது இங்கே உண்மையாங்கிற மாதிரி அவன் முறைக்கிறான். மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமான்னு மியூ கேட்க, ம் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஹக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் ஹக் பண்ணியிருக்காங்க. இதுதான் அங்கே நடந்த மேட்ரு. ஸோ இந்த ஃப்ளாஷ்பேக்கை அப்படியே சொல்லி முடிக்கிறான் நம்ம ரக்கு பையன். ம் இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆனால் ஒன்று ஓ வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோங்கிறத நம்பவே மாட்டேங்கிறான், அவனை நம்ப வைக்கிறது கஷ்டம், ஆனால் ஒன்று மியூவும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோன்னு நினச்சிட்டே தான் இருக்கா. அவளுக்கு எந்த டவுட்டும் வரல தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்கா. சேம் டைம் அங்கே மியூ நின்றுருக்கா. ஓ வேகமாக வந்து என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கத்திட்டே பக்கத்தில் போகிறான். ஆல்ரெடி நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, என்கிட்ட இருந்து ஓட முடியாதுன்னு சொல்ல வேகமாக ஃபோன் எடுத்து இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்களே அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பா. அதை அப்படியே போட்டு காட்டுறா. இங்கே பாத்தியா, இதை மட்டும் நான் எல்லாருக்கிட்டையும் காட்டினா என்ன ஆகும்னு சொல்ல அது அப்படின்னு சொல்லி மொபைலை பிடுங்க வரான். நான் என்ன இது ஒரே ஒரு ஃபைல் தான் வச்சிருப்பேன்னு நீ நினைக்கிறியா, என்கிட்ட பேக்கப் இல்லாமையா இருக்கும், ஆல்ரெடி எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவள் பேசுகிறா. அதை கேட்டுட்டு இங்கே ஓக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. ம் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்ல அவள் பாட்டுக்கு கண்டுக்காமல் அந்த பக்கம் போயிட்டா. நீ என்ன வேணாலும் பண்ணுடா போடா, இதுக்கப்புறம் நீ பிரச்சனை பண்ணணும்னு நினச்சேன்னா பண்ணிக்கோ, என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணிக்கிறேன், நானும் இந்த பிரச்சனையை எவ்வளோ பெருசாக்க முடியுமோ ஆக்கிடுவேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக அந்த பக்கம் தைரியமாக அந்த மியூ போகிறா. ஃபஸ்ட்டு கூட நான் மியூவை பார்க்கும்போது கெட்டவளாக இருப்பான்னு நினச்சேன். பட் சீரியஸ்லி ரொம்ப நல்ல பொண்ணு தான். அட்லீஸ்ட் ரக்குக்கு சின்ன ஹெல்ப் அவனால முடிஞ்சது பண்ணியிருக்காளே சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு அந்த பக்கம் போக ஓக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. அப்படியே முறைச்சிக்கிட்டே நிற்கிறான். என்னதான் வில்லனாக இருந்தாலும் சரி ஓ க்யூட்டாக தான் இருக்கான். வர வர வில்லங்க மேலேயே என்னோட கண்ணு போகுது, அது ஏன்னு எனக்கே தெரியல. சரி வாங்க அடுத்த சீனுக்கு போகலாம். நான் அவகிட்ட சாரி சொன்னேன், அவளும் என்கிட்ட சாரி சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோன்னு சொல்லி ராக் சொல்கிறான். நீங்கள் எனக்கு சொன்னபடி தான் நான் எல்லாத்தையும் ஸ்ட்ராங்காக பே ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டேன். நான் அவகிட்ட சாரி சொல்லிட்டேன்னு தெரியுமா, நோ சொல்லிட்டேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ராக் சொல்கிறான். ம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி ராக் அப்படியே ஃபாவை பார்த்துட்டே இருக்க என்னோடய ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண உங்களால் தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்கும்போது அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. உடனே ஃபா அவன் தலையில் கை வச்சுட்டு இன்னைக்கு நீ ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் அவனை பார்த்து அப்படியே சிரிச்சுட்டே இருக்க, அதாவது அவனே அவன் அறியாமல் அவனுக்குள்ளே இருக்க லவ் அப்படியே வெளியே வந்துருச்சு போல. கையை வச்சு ஒரு செகண்ட் பார்த்துட்டு ஐயோ இது தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கையை எடுத்துட்டான். ஒரு செகண்ட் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ராக். ரெண்டு பேர் இப்படியே ஹாப்பியான மூமெண்ட்டை டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ரொம்ப க்யூட்டான அழகான இந்த எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். சீரியஸ்லி ஃபாவை பார்த்தா எனக்கே ஷாக்காக இருக்குது. அந்த கன்னு பையன் இவ்வளோ அழகாக க்யூட்டாக ஆக்ட் பண்ணுவான்னு இப்போ தான் தெரியுது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான்ல. நான் அந்த பெட் ஃப்ரெண்ட்லாம் பார்க்கும்போது கன்னெல்லாம் ஒரு கேரக்டராகவே ஃபேஸ் பண்ண மாட்டேன். அதாவது அவன் ஒரு கேரக்டராகவே நினைக்கல, சும்மா ஜஸ்ட்டு வருவான் போவான், அப்பப்போ யுவாவை பார்த்து சைட் அடிச்சிருவானோ யுவாவை கரெக்ட் பண்ணிடுவானோன்னு கிங் நினச்சிட்டே இருப்பான். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்தனே தவிர அவன் இந்த அளவுக்கு நல்லா ஆக்ட் பண்ணுவான் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான் இந்த சீரீஸில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் உண்மைகள் கசந்தாலும் ஓவும் அழகாக தான் இருக்கான். ஸோ அவனையும் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த சீரீஸில் எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹார்ட் கில்லர் சீக்கிரமாக போட்டுருவேன். அதாவது மூணு எபிசோடையும் சேர்த்து கொஞ்சம் ஒரே எபிசோடாக அப்படியே ஒரே பார்ட்டாக போட்டுட்டு அடுத்து ஃபோர்த் எபிசோட்லேருந்து தனியாக போட்டுடலாம்னு டிசைட் பண்ணேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. ஆல்ரெடி வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சீக்கிரமாக ஹார்ட் கில்லர் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.